மாங்காய் சீசன் இருக்கும்போதே இதை செஞ்சு பார்த்துருங்க. ஒரு வாட்டி செஞ்சீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அன்னைக்கு நைட்டே காலியானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதை நீங்கள் சாதத்தில் பெரட்டி கூட சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு நீங்கள் மாங்காயை கேரட் திருவுறதுல நல்லா பொடிசாக திருவி வச்சுக்கிறணும். இதுதான் இந்த ஊறுகாயோட ஸ்பெஷலே. அப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும். அதில் நல்லா காய்ந்த வரமிளகாய் 2 இல்லை 3 போட்டுக்கோங்க. சும்மா இது வந்து ஃப்ளேவருக்காக மட்டும்தான், நல்லாயிருக்கும். உண்மையாகவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஐயர் மாமி எனக்கு சொன்னாங்க, அவங்க வீட்டில் சாப்பிட்டுட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு அவங்கள்ட்ட ரெசிபி கேட்டு தான் நான் செஞ்சேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு வெள்ளைப்பூடு தோல் உரித்து அதை நல்லா தட்டி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அந்த வெள்ளைப்பூடு வந்து லைட்டாக வந்து ப்ரௌனிஷாக லைட்டாக மாறினதுக்கு பூ மாதிரி திருவி வச்சுருக்கேன் இந்த மாங்காயமும் சேர்த்து நல்லா கிண்டணுங்க. இது வதங்கி வரும். இது கிண்டும் போது லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இதுலேயே கொஞ்சம் பெருங்காயத்தூள் நல்லா சேர்த்துக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் தாராளமாகவே போட்டுக்கலாம், ஏன்னா அதில் கொஞ்சம் மஞ்சள் வாசனை வந்து சூப்பராக இருக்கும். உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. நார்மல் ஊறுகாய் மாதிரி நிறையா உப்பு போடணுமா அப்படின்லாம் தேவையே கிடையாது. நார்மலாகவே நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா இதை செஞ்சீங்க அப்படின்னா ஒரே நாளில் காலி ஆயிரும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் ரெட் சில்லி பவுடர் நல்லா மிளகாய்த்தூள் போட்டு நல்லா கிண்டி வச்சுக்கோங்க. இது நீங்கள் கிண்டும் போதே நல்லா ஒரு அல்வா பதத்தில் வரும். மஞ்சத்தூள் போட்டு ஓரளவுக்கு அப்படியே பிறண்டு வரும்போது தான் நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்க்கணும். அதுவும் சேர்த்ததுக்கப்புறம் வெல்லம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. எனக்கு இனிப்பு கொஞ்சம் நல்லாவே பிடிக்கும்னாலும் போட்டுக்கோங்க. இது என்ன சுவையில் இருக்கும் இந்த ஊறுகாய் அப்படின்னா புளிப்பு, இனிப்பு, காரம் இப்படி கலந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது தஞ்சாவூர் ஸ்பெஷல்னே சொல்லலாம். அப்படியே நல்லா வதங்கி வரும் பாருங்கள். அது அப்படியே நல்லா வெந்து அந்த சின்ன சின்ன இதுவும் அப்படியே ஒரு அல்வா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வரும். இதில் நீங்கள் வந்து பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தண்ணி தெளித்து லைட்டாக வேக விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சாதத்தில் வச்சு பெரட்டி நீங்கள் மட்டன், சிக்கன் இப்படி என்ன சைட் டிஷ் வேணால் வச்சு இந்த மாங்காயை போட்டு பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள். ஐயோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாய் மாதிரிலாம் தொட்டு சாப்பிட மனசு வராதுங்க, அப்படி பெரட்டி அள்ளி சாப்பிடுவீங்க.